குட்டியா?
ஒரு கிடா குட்டி ஒன்று பொட்டை குட்டி.
ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி. ஆனால் பால்குடி குட்டிக்கு வாங்க காரணம்
வீட்டில் ஆடு இருக்குது, அதனால்
வீட்டில் ஆடு இருக்கு. எப்படின்னா வீட்டில் ஆடு இருக்குன்னா எப்படின்னா குட்டி ஆடு வளைச்சிக்கிடுமா?
குட்டி ஈண்ட ஆடு ஒன்று இருக்குது, குட்டி இல்லாமல் ஒன்று கிடக்கு.
சரிங்க. குட்டி இல்லாமல் ஒரு ஆடு இருக்குது, அதுக்காக இந்த குட்டியை கொண்டு போறீங்க. நமக்கு எந்த ஊருன்னு?
நம்ம திருமணம் பக்கத்தில் மைக்கு
திருமங்கலம் பக்கம். ஆனால் அதாவது திருமங்கலம் பக்கத்துலேருந்து வந்துருக்கிறீங்க. இந்த ரெண்டு குட்டி வந்து என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்குனீங்க?
3000 ரூபா சொன்னாங்க.
சரிங்க ஐயா.
1700 ரூபாய், 2700 ரூபாய்க்கு 700.
2700 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. 300 ரூபா தான் கம்மி பண்ணியிருக்காங்களா?
அதுக்கு மேலே கம்மி பண்ண.
கம்மி பண்ண மாட்டேன்ட்டாங்க. அப்படின்னா இது ஒரு தாய் பிள்ளையா?
ஆ, ஒரு தாய் பிள்ளை தான், ரெண்டும் ஒரே மாதிரி தான்.
ஒரு தாய் பிள்ளை. இந்த எல்லாரும் வாங்குவாங்க, நீங்கள் கன்னியாடு வாங்க காரணம்
காரணம் நல்லா நெட்டு போக்காக இருக்கும், நல்லா போல்டாக வளரும்.
நல்ல போல்டாக வளருமா இது? சரிங்க, பார்த்து தான் வாங்கிட்டு போறீங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா அந்த குட்டிக்கு எப்படி இருக்கு?
ரேட்டு கூட தான்,
ரேட்டு கூட தான். ஆனால் இது எப்படி வாங்கிட்டு போனால் குட்டிகள் வளர்ச்சிடுமா? ஆடு
நல்லா வளரும், நல்லா இருக்கும் பார்த்து.
நல்லா இருக்கும். இல்லை அந்த ஆடு சேர்த்துக்கிடுமா அந்த குட்டியை?
ஆ, சேர்த்து நம்ம தான் பார்த்து பார்த்து பால் கொடுத்து நம்ம பார்த்துக்கிறோம்.
பார்த்து பால் குடிக்க வைக்கணும். எவ்வளோ நாள் நம்ம அப்படி குடிக்க வைக்க வேண்டியிருக்கும்?
பெருசாக இற கடிக்கிற வரைக்கும்.
இற கடிக்கிறதுக்கு நம்ம தான் குடிக்க வைக்கணும். சரிங்க, ரொம்ப நன்றிங்க. என்ன விலைக்கு வாங்கியிருக்குண்ணே?
2000 ரூபா சொன்னாங்கண்ணே.
சரிங்க, 1500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
1500 ரூவாய்க்கு வாங்கியிருக்காங்கண்ணே. ஆ ஆமாண்ணே.
அதாவது ஒரு 500 ரூபா குறைச்சி வாங்கியிருக்கு.
ஆ ஆமாண்ணே, 500 ரூவா குறைச்சி.
இது எப்படின்னு இந்த குட்டி எப்படி பால் குடி குட்டியாக வாங்கியிருக்கீங்களா? என்ன காரணம்? பால் கொடுத்து வளர்ப்பிய. எத்தனை குட்டி இந்த மாதிரி வளர்த்த அனுபவம் உண்டு?
ஆமாண்ணே. ஒரு எப்படியும் ஒரு 20 25 குட்டி வந்து ஆமாண்ணே.
அனுபவம் உண்டு. அதாவது மாட்டுப்பால் கொடுக்கணுமா ஆட்டுப்பாலானே?
மாட்டுப்பால் தானே கொடுக்கணும்.
மாட்டுப்பால் தான் கொடுப்பிய. ஆனால் அதாவது சொல்லுங்க, இந்த குட்டி வளர்க்கணும், வளர்த்த அனுபவம் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. நல்ல முகலட்சணமான குட்டி.
ஆமாண்ணே.
இதை எப்போ விற்பனைன்னு சொல்லி கொண்டு வருவிய சந்தைக்கு? அடுத்த விற்பனை
அடுத்த விற்பனை இன்னும் ஒரு வருஷம் ஆகும்ண்ணே.
ஒரு வருஷம் உறுதியாக ஆயிரும்.
ஒரு வருஷம் கண்டிப்பாக.
சரிங்க சரிங்க. நல்ல அழகான குட்டி, கலர் குட்டி. ஆனால் இன்னைக்கு 1500 ரேட்டு பரவாயில்லையா, கூடவா குறைவா அந்த குட்டிக்கு?
பரவாயில்லண்ணே, வாங்கலாம்.
இந்த ரேட்டு வாங்கலாம், கொடுத்து வாங்க வேண்டிய குட்டி தான்.
வாங்க வேண்டிய குட்டி.
இது கிடா குட்டி இருக்கிறீங்க.
நான் 36ண்ணே.
36 கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமாண்ணே.
எல்லாமே கிடா குட்டிகள் தானா?
எல்லாமே கடை தானே.
எல்லாமே கிடா குட்டி தான். வளர்த்த தானே?
ஆமாண்ணே, எல்லாமே வளர்த்து.
நமக்கு எந்த ஊருண்ணே?
ஓட்டப்பிடாரம் பக்கம் கீழே முடியுமண்ணே.
சரிங்க, கீழே முடிமன்லேருந்து வந்துருக்கிறீங்க.
ஆமாண்ணே.
அதாவது எப்படி மேய்ச்சல வளர்த்ததா கையற வச்சு வளர்த்ததா?
மேய்ச்சல்ண்ணே.
எல்லாமே மேய்ச்சல் தானா?
ஆமாண்ணே.
இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா பிறகு இந்த குட்டிகளுக்கு
இது ஜோடி 24 ரூபாங்க சொல்கிறோண்ணே.
ஜோடி
ஜோடி 24 ரூபான்னு சொல்கிறோண்ணே.
24 ரூபா சொல்றிய. என்ன விலை கேள்வி இருக்கு?
கேட்க.
அது ஒரு குட்டி 10,000 ரூபா கரையினாலும் கொடுத்த வாய்ப்பு உண்டு. எப்படிண்ணே இது என்ன ரகம்?
நாட்டுக்குட்டி.
நாட்டுக்குட்டி, ஒரிஜினலாக இருக்கும்.
ஆமாம்,
அதாவது இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படியா இருக்கு?
சந்தை ரொம்ப கம்மியாக இருக்குது, கேட்பாரும் இல்லை.
ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கு, கேப்பார் இல்லை.
ஆமாம்,
அதாவது இது எல்லாம் எப்படி வளர்த்த குட்டிகள்? இந்த மாதிரி குட்டிகள்
இது 14,000 ரூபாய்க்கு வாங்கி இப்போ 6 மாதம் சம்பளம் கொடுத்துருக்கு.
16,000 ரூபாய்க்கு குட்டி ஜோடி வாங்கியிருக்கிய.
ஜோடி வாங்கியிருக்கு.
அப்புறம் ஒரு குட்டி 8,000 ரூபா கணக்கு வாங்கி
8,000 ரூபா கணக்கு வாங்கி நீ 10 ரூபா தான் வர சொல்லு.
10 ரூபா விலை சொல்லுது. என்ன காரணம்? அப்படியே விவசாயிக்கு நஷ்டம் இல்லையா அது?
நஷ்டம்தான்.
மறுபடியும் எப்படி இதை மேற்கொண்டு வளர்ப்பாங்க மக்கள் வாங்கினா?
அவ்வளோதான். ஆள் இல்லைன்னா அப்போ ஏக்கருக்கு ஆள் இல்லை,
அதனால் ஆடு மேய்க்கிறதுக்கு ஆள் இல்லை, மேய்க்கிறதுக்கு ஆள் இல்லை.
ஆள் இல்லை.
இந்த குட்டி வாடகையும் அதிகமாகி போச்சு.
அது போச்சு.
இதுக்கு எப்படி மேய்ச்சலா தீவனமா?
தீவனம் போடவும் மேய்ச்சல் உண்டு.
தீவனம்னா என்னென்ன தீவனம் வைக்கிறது உண்டு?
அகத்தி கூட சீனாரை போட்டு அரிசி,
அகத்தி கொலை, சீனதை போட்டு அரிசி.
சீனாரை போட்டு அரிசி.
ஐயா பேர் என்னது?
கிருஷ்ணசாமி.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. சூப்பர்.
ரெண்டு பல்லு தான். சரிங்க. அதாவது நமக்கு எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க? மதுரையிலேருந்து அண்ணன் வந்துருக்கிறாப்புல. குட்டி எல்லாம் தெளிவாக இருக்குது. என்ன விலை வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க?
24.
சரிங்க. என்ன விலைக்கு கேள்வி இருக்குது?
19 ரூபாய் இருக்குங்க.
19 ரூபா வரைக்கும் கேள்வி இருக்குது. எத்தனை கொண்டு வந்தீங்க? இந்த மாதிரி 5 கொண்டு வந்தீங்க. மத்தெல்லாம் விற்பனை ஆயிடுச்சா? மத்தெல்லாம் விற்பனை ஆயிடுச்சு, ஒன்று தான் இருக்குது. ஆனால் இப்படி ரெண்டு பல்லுலேயே நல்ல ஒரு தோரணை வெயிட் அண்ட் ஹைட்டை வளர்க்கணும்னா என்ன மாதிரி தீவனம் வைக்கணும்?
வீட்டு மில்லில் தான் வாங்கி போடுறோம்.
மில்லில் அப்படி எப்படி கெட்டி போட்டு வளர்க்குறதா அவுத்து விட்டு வளர்க்குறதா? கெட்டி போட்டு வளர்க்குறது தான், மேய்ச்சல் கிடையாது. ஃபுல்லாகவே கையற அந்த மாதிரி தான். ஆனால் இன்னைக்கு
நிறைய பேர் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிட போயிருக்காங்க.
சாப்பிட போயிருக்கிறாங்க. ஓகே ஓகே, சரிங்கண்ணே, சூப்பர், ரொம்ப நன்றிங்கண்ணே. சரி, எல்லாம் கொண்டு வந்துருக்கிறிய?
மொத்தம் 15 குட்டி கொண்டாங்க.
மொத்தம் 15 குட்டி இருக்கா?
இதில் 7 குட்டி தான்
இதில் 7 குட்டி தான் இருக்குது. எல்லாம் கிடா குட்டியாண்ணே?
எல்லாம் கிடையாது.
எல்லாம் கிடா குட்டி. என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கிறிய
இது 13 ரூபா சொல்லுங்க.
ஜோடி? என்ன விலை வரை என்ன விலைக்குண்ணே கேள்வி இருக்கு?
11 ரூபாய்க்கு கேட்கா.
11.5 கேட்காங்க. என்ன விலை கொடுக்கலான்னு பார்க்குறீங்க?
12 ரூபான்னா கொடுத்துருவோங்க.
ஜோடி 12 ரூபான்னு கொடுத்தலாம்னு பார்க்குறீங்க. ஆனால் நான் எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறிய?
வயசார் பக்கம்.
கையத்தார் பக்கத்துலேருந்து. இப்போ மற்ற குட்டி விற்பனை ஆயிடுச்சா?
ஆமாம்,
மற்ற குட்டி விற்பனை ஆயிடுச்சு. இது எத்தனை மாதம் குட்டி சொல்லலாம்?
இது வந்து 5 மாதம்.
ஒரு 4 மாதமான?
5 மாதம்.
5 மாதம் சொல்லலாமா? சரிங்க. கொண்டு போனோன்னே தடுப்பூசி போடலாம்.
ஆமாம்,
அந்த சைஸ் தானே? சரிங்க சரிங்க, சூப்பர். ஆனால் கொஞ்சம் அனுசரிச்சு தான் கொடுக்க வாய்ப்பு உண்டா? எப்படி குறைச்சி கொடுக்க?
அனுசரித்து 12 ரூபாய்க்கு குறைஞ்சி கொடுக்க முடியாது.
12 ரூபாய்க்கு குறைஞ்சி கொடுக்க முடியாது. 12 ரூபாய்க்கு கொடுத்தா கட்டுப்படி ஆகணும்னு. ஒரு 5 மாதம் குட்டி சொல்கிறாங்க, 12,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த குட்டி 12,000 ரூபா ரேட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க, ரொம்ப நன்றி. ம், கேட்கவே இல்லையா?
ம்.
என்ன காரணம்னு?
இப்போ நான் இழுப்பு இல்லை சந்தை.
இன்றைக்கி விற்பனை சந்தை இழுப்பு இல்லை. மொத்தம் எத்தனை கொண்டு வந்தீங்கண்ணே?
ஆமாம், இந்த ஒரு 30 கொண்டு வந்தோம்.
30 கொண்டு வந்தீங்க. எல்லாம் கிடா குட்டி தானே?
எல்லாம் கிடாக்கு.
எல்லாம் குட்டி. நமக்கு எந்த ஊருண்ணே?
கொப்பம்பட்டி.
கொப்பம்பெட்டி. இது எப்படி மேய்ச்சலில் வளர்த்ததா கையற வச்சு வளர்த்ததா?
மேய்ச்சல தான் வீட்டில் இருந்து இற போடுது.
வீட்டில் வந்து இற போடுவீங்க. என்ன மாதிரியான தீவனம் வைக்கிறது உண்டு இந்த குட்டிகளுக்கு?
இது சீனார போட்டு அரிசி பருத்தி தான்.
சரிங்க. இப்போ என்ன விலை சொல்கிறீங்க? என்ன விலைக்கு கேள்வி இருந்துச்சு?
நாங்கள் 19 ரூபா சொல்லுவோம், 15 ரூபாய்க்கு கேட்காங்க.
ஜோடி ஜோடி 19 சொல்கிறிய.
ஆமாம்,
ஜோடி 15க்கு தான் கேட்காங்க. நமக்கு இப்போ கொப்பம்பெட்டிங்கிறீங்க, உங்களை நேரில் வந்து சந்திக்க வரலாமா?
நேரில் வரலாம்.
நேரில் வரலாம். அதாவது இந்த மாதிரி குட்டிகளை வந்து நீங்கள் வளர்க்கும் போது என்ன மாதிரி தீவனம் வைக்கணும்னு சொல்கிறீங்க? அதாவது மேற்கொண்டு உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போவாங்கல்ல அவங்களுக்கு.
அவங்களுக்கு சீனார போட்டு அரிசி பருத்தி விதை.
சீனா போட்டு அரிசி பருத்தி அதை 3 வச்சா போதுமா? குட்டி நல்லா உண்டாயிரும். அதாவது இதில் எத்தனை மாதம் குட்டிகள்லாம் கிடக்கு?
இது பூரா நான் 5 மாதத்துக்கு 6 மாதம் குட்டிக்கு மேலே வரும்.
சரிங்க. ஆவரேஜ் ரேட்டு கொடுக்கணும்னா என்ன ரேட்டு ஒரு வார்த்தை சொல்லுங்கள்.
ஆவரேஜ் 17 ரூபானா தான் கொடுக்கணும்.
ஃபைனல்லாம்
4.
17 குறைஞ்சு கிடையாது இந்த குட்டிகள்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்கய்யா, ரொம்ப நன்றி. அதாவது நண்பர்கள் யாரும் கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரித்து கொடுங்க. உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்ல வாய்ப்புண்டா? சொல்லுங்கள்.
87 54 94 30.
ஆ ஆ சரிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
ம்.
ம். ஜோடி 10 ரூபா சொல்கிறிய. என்ன விலைக்குன்னு கேட்டுட்டு இருக்காங்க கேள்வி?
ஜோடி 8 ரூபாய்க்கு கேட்காங்க.
ஜோடி 8 ரூபாய்க்கு தான் கேட்காங்க. என்ன வேணாலும் அண்ணன் கொடுப்பிய?
என்னெல்லாம் கொடுக்கலான்னு பார்க்கிங்கண்ணே?
தெரியலையா, அந்த விவரம் வந்தால் தான் தெரியும்.
இன்னும் கேள்வியே இல்லைங்கிறீங்களா சந்தையில்?
ஆமாம் ஆமாம், இந்த நிலவரம் கம்மியாக இருக்குது.
சந்தை நிலவரம் கம்மியான அப்படின்னா? ஆனால் உங்கள் பேர், உங்கள் ஊர்?
என் பேர் செம்புலி, ஊர் ஓட்டப்படாது.
சரிங்க ஐயா. அதாவது இதெல்லாம் மேய்ச்சல் எடுக்கும் எப்படி குட்டிகள்?
ஆ, மேய்ச்சல் எடுக்கும்.
மேய்ச்சல் எடுக்கிற குட்டிகள் தானா? மேய்ச்சல் எடுக்கிற குட்டிகள் தான். சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர் குட்டிகளாக இருக்கும்.
என்ன இது ஒரு 6 மாதம் 7 மாதம் குட்டி.
6 மாதம் 7 மாதம் சொல்கிறீங்க. இது எப்படி வளர்ப்புக்கா எப்படி குட்டிகள்?
இது வளர்ப்புக்கு தானே.
வளர்ப்பு குட்டிகள்.
ஆமாம்,
இது 6 மாதம் குட்டியை உங்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டு போய் எத்தனை மாதம் வளர்க்க வேண்டிய தேவைப்படும்?
6 மாதம் வளர்த்தா போதும், மாற்றிடலாம்.
6 மாதம் வளர்த்தா மாற்றலாம்.
நல்லா வளர்த்தா 4 மாதம் வளர்த்தா போதும்.
நல்லா வளர்த்தா 4 மாதம் வளர்க்கணும்.
4 மாதம் வளர்த்தா போதும், தீபாவளிக்கு மாற்றிடலாம்.
என்ன ரேட்டு சொல்கிறீங்க? என்ன ரேட்டு சொல்கிறீங்க இதை?
ஜோடி 20 ரூபா சொல்கிறோம்ண்ணே.
ஜோடி 20,000 ரூபா சொல்கிறீங்க. என்ன விலை வந்தால் ஃபைனலாக கொடுக்கணும்னு நினச்சி வச்சுருப்பீங்க?
ஆமாம், ஜோடி 18 ரூபா கொடுத்துடலாமே.
ஜோடி 18,000 ரூபா. அப்படின்னா ஒரு குட்டி 9,000 ரூபா கரையும் வருதா?
ஆமாம், 17 கேட்குறாங்க.
17 கேட்காங்க. இன்னும் 2 ரூபா கரையத்தில் நிற்கிது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எப்படி 2 ரூபா கூட்டி தருவாங்களா?
இல்லை வாய்ப்பு இருக்குண்ணே. காலைல வரைக்கும் சந்தை இருக்குது, பார்ப்போம்.
காலைல வரைக்கும் பார்ப்பீங்க. எத்தனை மணி வரைக்கும் வெயிட் பண்ணுறது உண்டு?
ஆமாம், காலைல 12 மணி வரைக்கும் சந்தை இருக்குல்ல. நாளைக்கு 11 மணி வரைக்கும் சந்தை இருக்குது, பார்ப்போம்.
11 மணி வரைக்கும் அண்ணன் வெயிட் பண்ணி விற்றுட்டு தான் போவீங்க.
ஆமாம், விற்றுட்டு தான் போவோம்.
சந்தையிலேருந்து உறுதியாக வித்துற வேண்டிதான்.
உறுதியாக விற்றுரும்.
சரிங்க. எல்லாமே ஒரிஜினல் தானா?
ஆ, எல்லாமே ஒரிஜினல் தானே.
ஒரிஜினல் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போனோன்னே தடுப்பூசி பூச்சி வந்து எப்படி போடுறது உண்டு?
ஏன்னா போனோன்னா போட்டுக்கலாமே.
சரிங்க.
ஆ, நமக்கு அருப்புக்கோட்டைண்ணே.
நமக்கு எந்த ஊருன்னு? அருப்புக்கோட்டை. உங்களை நேரில் பார்க்க வரணும்னா எங்கே வரலாம்?
அருப்புக்கோட்டை வந்தால் போதுங்க, பார்த்துடலாம்.
அருப்புக்கோட்டை வந்தால் உங்களை பார்க்க வரலாம்.
ஆமாம்.
சரிங்க. நீங்கள் வேறு எங்கெங்கெல்லாம் வருவீங்க சொல்லுங்கள்?
ஆ, நம்ம எல்லா சந்தையும் போவோம்ண்ணே.
எல்லா சந்தையும் போவீங்க. எல்லா சந்தையும் எந்தெந்த ஊர்லாண்ணே?
ஏன்னா அருப்புக்கோட்டை, வீரசோளம், பரமக்குடி, எட்டயபுரம், திருமங்கலம் எல்லா சந்தையும் போவோம்.
சரிங்க. ஆ சரிங்க. ஆ எல்லா சந்தையும் போவிய. இங்கெல்லாம் வந்து அண்ணனை பார்க்கலாம், பார்த்து குட்டி வாங்கிக்கலாம், குறைச்சி கொடுப்பிய.
ஆமாம், 7 நாள் சந்தையில் வாங்கிக்கலாம். ஆமாம், கொடுப்போம்.
சரிங்க சரிங்க. நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணால் கொஞ்சம் பார்த்து அனுசரித்து கொடுங்க அண்ணே. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
அனுசரித்து குட்டிக்கு 1000 கம்மியாக கொடுப்போம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. வாங்கியிருக்கு கொண்டு வந்துருக்கிறிய?
மொத்தம் 20 குட்டி வந்துருக்கு.
நீங்கள் கொண்டு வந்த குட்டி.
20 குட்டி.
நீங்கள் விவசாயியா இல்லை வியாபாரியா? வியாபாரி தான்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. எல்லாம் வாங்கி கொண்டு வந்தது தான். ஆனால் இப்போ குட்டிகள் ரேட்டு ஒவ்வொன்றும் என்னென்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்குது அந்த குட்டிகள்?
22 ரூபா சொல்லிடுங்க.
ஜோடி என்ன விலை வர கேள்வி இருக்குது?
ஆமாம். நாங்கள் 21 கூட கேட்கலாம். 100 கேட்கலாம்.
21 கூட கேள்வி இல்லை.
ஆமாம், நிற்கிது.
சரிங்க. அதாவது இப்போ எல்லாம் எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும் இந்த குட்டியெல்லாம்?
இது நல்லா தான் 4 மாதம் விட்டுருக்கீங்க.
நல்லா பார்த்தா 4 மாதம் குட்டி தான் இருக்குமா?
ஆமாம், இருக்கா இருக்காது.
கூட இருக்காதா? கூட குட்டி மாதிரி இருக்கு இல்லையா?
இல்லை இல்லை, 4 மாதம் விட்டு.
4 மாதம் தான்.
ஆமாம்.
சரிங்க. இப்போ இது தீவனம் வச்சு வளர்க்குறதுன்னா என்ன மாதிரி தீவனம் வச்சு வளர்க்கலாம்?
அது என்னமோ புண்ணாக்கு, தவிடு, அரிசி போட்டு வளர்க்குறது.
சரிங்க. ஆ இந்த மாதிரி அரிசி போட்டுலாம் வளர்த்தா லாபம் உண்டு.
ஆமாம், சீனா போட்டோம். ஆமாம் ஆமாம்.
சரிங்க ஐயா. அதாவது இப்போது 4 மாதம் குட்டி தான் சொல்கிறியா? கொம்பு வந்துட்டு கொம்பு வந்துடும்.
கொம்பு வந்துருமையா? ஆ, வந்துடும்.
சரிங்க. இப்போ நமக்கு எந்த ஊர்?
புதூர்.
புதூர்லேருந்து வந்துருக்கிறிய. எதுவும் விற்பனை ஆயிருக்கா? விற்பனை ஆகலையா?
அது 10 வித்துருக்கு.
10 விற்பனை ஆயிட்டு.
ஆமாம்,
அண்ணன் உண்மையை சொல்லிட்டியா? 10 எப்படின்னு மேல் விலைக்கு வித்துச்சா எப்படி நல்ல விலைக்கு தான் வித்துச்சா?
ஜோடி 22 ரூபா கேட்குது.
ஜோடி 22 ரூபாய்க்கு உறுதியாக வித்துட்டு. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். ம்.
ஆமாண்ணே, சுத்த கருப்புண்ணே.
சுத்த கருப்பு எப்படி என்ன 17 ரூபா சொல்கிறீங்க?
சொல்கிறோம்ண்ணே. ஆமாண்ணே, 10 ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணே.
என்ன
ரொம்ப அடிமட்ட ரேட்டு கேட்குறாங்கண்ணே.
17 ரூபா சொன்னால் 10 ரூபாய்க்கு கேட்காங்களா?
10 ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணே. நாங்கள் எதிர்பார்த்த விலை போகலண்ணே.
சரிங்க. எதிர்பார்த்த விலை எதிர்பார்த்த விலை இல்லையாண்ணே?
ஆமாண்ணே, விலை இல்லைண்ணே.
கிடா நல்லா ஆக்டிவாக இருக்குது.
அதனால நாங்கள் ஊருக்கே கொண்டு போகிறோம்.
ஊருக்கே கொண்டு போறிய. இது என்ன மதிப்பு வரும்? இட மதிப்புன்னு பார்த்தா
எடை மதிப்பு வந்து 27 கிலோ இருக்குண்ணே கறி ஆமாண்ணே ஆமாண்ணே.
27 கிலோ வருமா? சரிங்க. அதாவது 17 ரூபாய்க்கு சொன்னதை 10 ரூபாய்க்கு கேட்டாங்க. நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்க?
நாங்கள் வந்து ஒரு 15 ரூபா எதிர்பார்த்தோம்ண்ணே.
15 ரூபா அந்த கடாய்க்கு எதிர்பார்த்தீங்க. அதாவது பல்லு
பல்லு வந்து 4 பல்லுண்ணே.
பல்லு 4 பல்லு தான் ஆகுது.
ஆமாம், எல்லாம் கிடாதானே.
இளங்கடா தான், வளர்த்துக்கலாம் அண்ணே.
ஆமாண்ணே, வளர்த்துக்கலாம்ண்ணே.
சரிங்க.
ஆட்டுக்கும் யூஸ் பண்ண, மாப்பிள்ளை கிடாவும் யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணே.
மாப்பிள்ளை கடாய்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த கடாயை. நல்ல தெளிவாக இருக்குது அம்சம் என்னண்ணே.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
சரி, சூப்பராக இருக்குது.
சுத்த கருப்புண்ணே, கோயிலுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணே.
கோயிலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாண்ணே.
கோயிலுக்கு நல்ல கடாய் என்னண்ணா இது?
ஆ, நல்ல கிடாயிண்ணே.
நல்ல மூலி கடாய், சூப்பராக இருக்குது.
ஆமாண்ணே, மூலி கிடாண்ணே, மூலி கிடா.
மூலி கடா.
ஆமாம், நமக்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஏர்வாடி தர்காலேருந்து வந்திருக்கோம்ண்ணே.
அதாவது எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க நீங்கள்? ஏர்வாடி தர்காலேருந்து வந்துருக்கிறீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
இந்த கடை என்னென்ன சொல்கிறீங்க? இந்த கடா 18 சொல்கிறீங்க.
எதுண்ணே இது 18 ரூபா சொல்கிறோம்ண்ணே. ஆமாண்ணே, 9 ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணே.
9,000 கேட்காங்களா?
9,000த்துக்கு கேட்குறாங்கண்ணே.
சரிங்க, கொடுக்கல.
கொடுக்கலண்ணே.
சரிங்கண்ணா. அதான் அண்ணன்
நாங்கள் ஒரு 16 ரூபானா கொடுத்துலான்னு பார்த்தோம்ண்ணே.
16 ரூபானா கொடுக்கலான்னு பார்த்தியா? இது என்ன மதிப்புல வரும்?
அது வந்து 23 கிலோ இருக்குண்ணே கறி மட்டும்.
23 கிலோ கறி மட்டும் வரும் உறுதியா. சரிங்க சரிங்கண்ணே. அதாவது இந்த ஆடாட்டு என்ன நல்ல விலை கேட்காங்களா?
எதுண்ணே?
இந்த ஆடு என்ன விலைக்குண்ணே கேட்காங்க?
இந்த ஆடு வந்து 10-15 ரூபாய்க்கு கேட்டாங்கண்ணே.
சரிங்க.
நான் வந்து 27 ரூபா கடைசியாக ஃபைனலாக கொடுக்கலான்னு இருந்தோம்.
27னா தான் ஃபைனலாக கொடுக்கலாம் பார்த்தியா?
ஆமாம், ஃபைனலாக கொடுக்கலாம்.
அது என்ன ரகம்ண்ணே?
ஏன்னா வந்து அது வந்து ஜமுனாபாரி ஒரிஜினல் பிரீடு.
ஆ ஆ
இது வந்து எப்படின்னா வந்து பால் வந்து அரை லிட்டருக்கு, குட்டிக்கு போக அரை லிட்டர் கிடைக்கும்.
குட்டிக்கு போக 1/2 லிட்டர் இருக்கும்.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஆ, குட்டிக்கு போக 1/2 லிட்டர் உறுதியாக இருக்கும் அண்ணே.
ஆ, உறுதியாக இருக்கும்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா.
ம்.
அதான் அண்ணனுக்கு நீ விலை கிடைக்கல, போதுமான விலை. இருக்கீங்க 3 குட்டி வாங்கியிருக்கீங்க.
3
நமக்கு எந்த ஊருன்னு?
திருநெல்வேலிண்ணே.
திருநெல்வேலி. மொத்தம் எத்தனை குட்டி வளர்க்குறீங்க இந்த மாதிரி?
2 வளர்க்குறோம்ண்ணே.
2 தான் வளர்க்குறிய, இப்போ 3 வாங்கியிருக்கியா? ஆனால் திருநெல்வேலியில் மேலப்பாளையம் சந்தைக்கு அதை விட்டுட்டு நம்ம எட்டயபுரத்துக்கு வர காரணம்னு?
அங்கோட இங்கே கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குது.
அங்கோட இங்கே விலை கம்மியாக இருக்குது. சரிங்கண்ணே. ஆனால் எல்லாமே கிடா குட்டியாக பொட்டை குட்டியும் பிடிச்சி விற்கலாம்.
3 கடா குட்டிண்ணே.
3மே கிடா குட்டி தான். சரிங்க. இப்போ வந்து இப்போ இது எத்தனை மாதம் குட்டியாக இருக்குன்னு எதுவும் தெரியுமா?
இதுவா இது இந்த 6 மாதம் குட்டி தான்.
ஆ, இது 6 மாதம் குட்டியாக இருக்கும். இன்னும் எவ்வளோ நாள் வளர்த்தா விற்பனை வாய்ப்பு கொண்டு போவிய?
இது இன்னொரு 5 மாதம் வளர்க்கணும்.
5 மாதம் உறுதியாக வளர்க்கணும். ஆனால் கொண்டு போகணும்னா பூச்சி மருந்து தடுப்பூசி கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக போடணும்.
கண்டிப்பாக போடணும்.
போட்டால் தான் நோய் எதுவும் வராது.
போட்டோம்னா நல்லா இருக்கும். நோய் எதுவும் வராது. சரிங்கண்ணே. எப்படி மழை நேரத்துக்கு முன்னால் மறுபடியும் எதுவும் தடுப்பூசி போடணும்? ஒரு தடுப்பூசி கூட போதுமா?
ஒரு ஊசி போடணும்.
ஒரு ஊசி போதும். சரிங்க சரிங்கண்ணே. எல்லாமே நல்ல முகலட்சணமான குட்டி. இன்னைக்கு நல்ல சந்தை நிலவரம் எப்படி அமைஞ்சதுக்கு? கூடவா குறைவா?
இன்றைக்கி விலை கொஞ்சம் கம்மி தான்ண்ணே.
இன்னைக்கு விலை கொஞ்சம் கம்மி தான். சரிங்க சரிங்கண்ணே. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். சரிங்க, ரொம்ப நன்றி. சூப்பர். என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அண்ணா? என்ன விலை சொல்றீங்க?
27,000.
27 சொல்றீங்க. என்ன விலை வந்தால் கொடுப்பீங்க?
25 ரூபாய்க்கு.
25 வந்தால் கொடுக்கலாம். பல்லுண்ணே? பல்லு பல்லு 2 பல்லு.
புரியல.
சந்தை நிலவரம் எப்படின்னு அதுக்கு
சந்தை நிலவரம் என்னன்னு இன்னும் சரி வரை தெரியும்.
இன்னும் சரியா தெரிய மாட்டேங்குது. எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க இந்த மாதிரி?
ஒரே குட்டி தான்
இந்த ஒன்று தான் கொண்டு வந்தீங்க. நமக்கு எந்த ஊருன்னு?
ஆதன்
ஆதனூர்லேருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க. ஆனால் அதாவது இந்த குட்டி ஃபைனல் ரேட்னா என்ன ரேட்டு கொடுக்கலான்னு யோசிச்சு வச்சுருக்கிறீங்க நீங்கள்? இப்போ 25 தான், அது குறைஞ்சி கிடையாது.
25ன்னு வந்தா
என்னண்ணே பல்லு 2 பல்லு தான் ஆகுது. மேய்ச்சல் விட்டு வளர்த்ததா கையேற வச்சு வளர்த்ததா?
கை வச்சு
கையேற தான். சரிங்க. என்ன மாதிரி தீவனம் வச்சிங்க இந்த மாதிரி குட்டி வளர்றதுக்கு?
எப்பவுமே வைக்கிற மாதிரி தான்.
அது எப்போ வைக்கிறதா? ஒரு இப்போ உங்களுக்கு ஸ்பெஷலாக ஒன்று சொல்லுவீங்கல்ல?
ஒரு பொட்டு வைப்போம், புண்ணாக்கு வைப்போம், தவிடு வைப்போம்.
ஆ சரிங்க. தவிடு வைப்பீங்க. இந்த குட்டி இந்த குட்டியை 7,000 ரூபா சொன்னாங்களா? 7,000 ரூபா சொன்னாங்க. என்ன விலைக்கு வாங்கியிருக்கனே?
6800 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. அதாவது 200 தான் குறைச்சிங்களா? எப்படிண்ணே குட்டி கிடா குட்டி தானா? நமக்கு எந்த ஊருண்ணே? மதுரை. இது எப்படி என்ன ஸ்பெஷல் இந்த கிடா? ஏது குட்டி 6800 ரூபானா என்ன ஸ்பெஷல் இருக்குது இதில்?
இதில் வந்து என்னன்னா இந்த கலர் தான்.
இந்த கலர் தான். இந்த கலருக்காக தான் இந்த ரேட்டு. நீங்கள் சந்தைக்கு எப்போ வந்தீங்க?
இதுதான் ஃபஸ்ட் டைம்.
இதுதான் ஃபஸ்ட் டைம், இப்போ தான் வந்திருக்கீங்க. எத்தனை குட்டி வாங்கியிருக்கிறீங்க?
ஒரு குட்டி தாங்க வாங்கி.
ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கீங்க. எத்தனை வாங்கணும்னு நினச்சி வந்தீங்க?
ஒன்று தான் வேணுங்க.
ஒன்று தான் வாங்கணும்னு நினச்சி வந்தீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா. சரி. ம்.